Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு சோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். 2025 இந்த வருட பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த 2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா 3/4 3/2/2025 வரைக்கும் குரு பகவான் வக்ரத்திலேயே இருப்பார். 4/2/2025 தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நான் 14/5/2025 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி 18/10/2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிசார பெயர்ச்சியா போறாரு கடகராசிக்கு. அதிசார பெயர்ச்சியா போய் 11/11/2025 மறுபடியும் குரு வக்ரம் அடைகிறாரு. 29/3/2025 சனிக்கிழமை குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பங்குனி மாசம் 15ஆம் தேதி இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த 18/5/2025 ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலனாகப்பட்டது ராகு கேதுவை வச்சுதான் நம்ம வருட பலனா எடுக்கிறோம். ராகு கேது குரு பகவான் சனி பகவான் இது எல்லாத்தையும் வச்சு வருட பலனா எடுக்கும்போது இது எல்லாமே ஒரு கலப்பு பலனா அப்படியே முழுமையான ஒரு வருட பலனா அமையுது. இது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அப்படின்னாலே கம்பீர தோற்றத்தை கொண்டவர்கள். ஆண் ராசி, அது ஆண் ராசிக்கான ஒரு கம்பீர தோற்றம் இருக்கும். 2024 வாழ்ந்த வாழ்க்கையை விட 2025 உங்களுடைய எதிர்காலம் ஒளிமயமான எதிர்காலமா மாறப்போகுதுன்னு முடிவு பண்ணிக்கங்க. இந்த ஏன் நம்ம அப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த 2024 நிறைய ஜாதகம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 2024 நிறைய ஜாதகம் நம்ம பார்த்திருக்கோம். குருவினுடைய அனுக்கிரகம் இல்லாம பத்தாம அவருடைய பார்வையில இல்லாம இருக்கக்கூடிய நீங்க 2025 உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. இது வரைக்கும் அதிக ஜாதகம் பார்த்திருக்கீங்க, நிறைய பார்த்திருக்கீங்க, நிறைய ஜாதகம் எழுதியும் நம்ம கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாதகம் வந்து நம்ம திருக்கணித முறைப்படி எழுதியும் கொடுத்துருக்கோம்.
அப்போ இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை இதுவரைக்கும் நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராஜ கிரகங்களான குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது 4 கிரகங்கள் தான். ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து விரிச்சு பார்க்கிறோம் அப்படின்னா அதை மையமா வச்சு அதை முடிவு பண்ணித்தான் ஜாதகமே முடிவு பண்ண முடியும். உங்களுடைய இந்த குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுப கிரகம், நல்ல ஒரு கிரகம் அப்படின்னா, ஒரு நன்மையை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா குரு பகவான். குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் 2025 14/5/2025 அவர் பெயர்ச்சியாகி உங்களுக்கு 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துல இருந்து பெயர்ச்சியாகி 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப 7ஆம் இடமான கலத்திரஸ்தானமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியை 7ஆம் பார்வை டைரக்ட் பார்வை, அதாவது எல்லா கிரகத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வைங்கிறது உண்டு. ஆனா குருவுக்கு வந்து 5, 7, 9ஆம் பார்வை. அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 5ஆம் இடத்தையும் பார்ப்பாரு, 7ஆம் இடத்தையும் பார்ப்பாரு, 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். இதுதான் அவருடைய வேலை. அதன் மூலியமா அவர் பயனும் பலனையும் கொடுப்பார். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 11ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு, உங்களுக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அண்ணன் தம்பி உறவுகள் நீடிக்கிறது, அவங்களுக்குள்ள பண வரவு செலவுகள் ஏற்படுறது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறது, உங்களுடைய முயற்சிகள் ஏதேனும் தடைபட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுல ஒரு நல்ல வழிகள் பிறக்கிறது, எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார் பாருங்க, அதுல வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. இது கண்டிப்பாக நடக்கும். அது பாதிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளவு ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியவும் பார்க்கிறாரு, உங்களுக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அப்போ வெளியில இருந்து பண வரவு செலவுகள் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வரும். வெளியூர், வெளிநாடு, மூத்த சகோதரம் மூலியமா, இளைய தாரங்கள் திருமணம் பண்றது, இளைய தாரத்து மூலியமா வர்றது, இது எல்லாமே ஏதோ ஒரு வகையில ஒரு நன்மைகள் நடக்கும். ஆனா சனி பகவான் வந்து உங்களுக்கு தாக்கம் இருக்கே, என்ன பண்றது அப்படின்னு நீங்க கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. 30 வயசுக்கு உள்பட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதருக்கு மங்கு சனின்னு சொல்றோம். இந்த மங்கு சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூழ்நிலையை வந்து மந்தப்படுத்தும்.
உங்களுடைய கர்மக்காரகன் தான் அவர். சனி பகவான் வந்து உங்களுடைய கர்மக்காரகன். அவரவருடைய விதி ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு முதல்ல உங்க ஜாதகத்தை பாருங்க. நல்ல இடத்துல இருக்காரா, நட்பு பெற்றிருக்காரா, பகை பெற்றிருக்காரா, அவர் அசுபஸ்தானத்துல இருக்காரா, அசுப கிரகங்களோடு சேர்க்கையில இருக்காரா, இதெல்லாம் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் 100க்கு 60% வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்ட சூழ்நிலைகள் இருந்திருந்தாலும் 40% நல்ல சூழ்நிலைகள் தான் கொடுத்தாரு. ஆனால் 80% உங்களுடைய கர்ம வினையை தொட்டுத்தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? கண்டிப்பா அப்படித்தான் அமையும். இந்த கர்மக்காரகனாகப்பட்டவர் முன் ஜென்மத்துல நம்ம என்ன கர்மா எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இந்த பிறவியில நம்ம எடுத்து அதை நல்லது கெட்டதை அனுபவிச்சு வாழ்க்கையில சகல விதமான அந்த கர்மாவை எல்லாம் அனுபவிச்சுத்தான் நம்ம போகணுங்கிறது விதி. அந்த விதியை எழுதப்பட்டது சனி பகவான். அப்ப அந்த சனி வந்து கர்மக்காரகன் சொல்றதுக்கு தான் விதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வேற. இந்த கர்மத்தை அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு விதியை கொடுத்தவர் சனி பகவான். அப்ப அந்த சனி பகவான் வந்து உங்களுக்காக தாக்கம் இருக்கு. அர்த்தாஷ்டம சனி 2025 வருது அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு, 3ஆம் இடத்தை, உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய ராசியவும் பார்ப்பாரு 2025. அப்ப குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா 14/5/2025 தான் அவர் வர்றாரு. ஆனா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 29/3/2025 அர்த்தாஷ்டம சனி வந்துடும். அப்ப இந்த 3 மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 மாசத்துக்குள்ள ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா ஒரு பலவீனங்கள் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய இந்த தனுசு ராசி, இந்த தனுசு ராசியுடைய ராசிநாதனே குரு பகவான் தான். அவரே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உங்களை பாக்குறாரு அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அவருடைய சொந்த வீட்டையே பாக்குறாரு. சொந்த வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆற்றல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லாம, அதாவது சொந்த வீட்டையே நம்ம பாக்குறோம், சொந்த ஒரு செயல் செய்யறோம், சொந்த பிசினஸ் பண்றோம், எப்படி இருக்கும் ஒரு மனசு தாட்டு, சந்தோஷம் இருக்கும்ல. அந்த சந்தோஷங்கிறது நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க. ஆனா வருமானங்கள் ஈட்டுறது, வெளியூர் வெளிநாடு போறது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இந்த 2025 வழிபெறத பிறந்தே தீரும். இதெல்லாம் தாண்டி உங்களுடைய 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால, 11ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால சகல செல்வங்களுக்கும் சொந்தக்காரர் சுக்கிரன். உங்களுடைய வாழ்க்கையில ஆடம்பரமான வீடு, அலங்காரமான மாளிகை, வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள், வண்டி வாகனம் எல்லாம் பெறுறீங்க. இல்லற சுகம் கூட சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவருடைய வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது கண்டிப்பாக சுபக்கிரகத்தை உடைய வீட்டை சுபக்கிரகமே பார்க்கும்போது உயர்வு தான் இருக்குமே தவிர குறைவு இருக்காது.
அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், குரு பகவான், அடுத்து ராகு கேது. இந்த ராகு கேது அப்படிங்கிறது உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்து மீன வீட்டுல இருந்து அவர் கும்ப வீட்டுக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த 3ல இருக்கக்கூடிய கிரகம் அசுபஸ்தானம், அதாவது வந்து 3ல இருக்கக்கூடிய கிரகம் ஒரு நல்லதை செய்யாது அப்படின்னாலும் மந்த சூழ்நிலையை கொடுத்தாலும் அவர் பிரம்மாண்டமும் படுத்துவார். அப்ப ராகு உங்களுடைய தசாபுத்தியோ என்ன தசா நடக்குது, அந்தரம் நடக்குது, சூட்சமம் நடக்குது, இதெல்லாம் பார்க்காம ஒரு விஷயத்த உங்களுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு முடிவு பண்ண முடியாது. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பொது பலன் மட்டுமே, ஒரு வருடத்துக்கு உண்டான பொது பலன் மட்டுமே. அப்ப அந்த பொது பலன் வந்து ஒரு சிலருக்கு ரெடிமேடு சட்டை மாதிரி பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாம போகாது, ஒரு சிலருக்கு பொருந்தாமையும் இருக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் ராகு கேது, சனி பகவான், குரு பகவான், இது எல்லாம் என்ன பலனை கொடுக்குதோ ஆனா அதே பலனை மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்களும் கொடுக்கும். அப்ப இந்த 2024ஓட 2025 எல்லா வகையிலையுமே சிறப்பு நடக்குதுன்னு பாத்துக்கோங்க. இதுல முதல் நட்சத்திரம் அப்படிங்கிறது மூல நட்சத்திரம், கேது பகவானுடைய நட்சத்திரம். மூல நட்சத்திரம் வந்து ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு முடிவை எடுக்க முடியாது. எல்லாருக்குமே வந்து உங்களுடைய லக்னம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்கு, ராசி நல்லா இருக்கு, ராசிநாதன் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்துல வந்து ஒரு சூரியனை இருக்கக்கூடிய அந்த மாமனாரை பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெண்களுடைய ஜாதகத்துல இருந்தா. அப்படி ஒரு விஷயம்லாம் இல்லை. அதாவது இது நிழல் கிரகம் தான். நிழல் கிரகம் அப்படிங்கிறதுனால எந்த இடத்துல போய் இருக்கோ அந்த இடத்த சொந்தம் கொண்டாடிக்கிறது அவங்களுடைய வேலை. எந்த கிரகத்தோடு செயற்கை பெறுதோ அந்த கிரகத்தினுடைய வேலையவும் இவங்க வாங்கி செய்கிறது. இது ரெண்டு தான் அவருடைய பாயிண்ட். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய விதி ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்காரா, கெட்டு போயிருக்காரா, ராகு நல்லா இருக்காரா, கெட்டு போயிருக்காரா, கேது நல்லா இருக்காரா, கெட்டு போயிருக்காரா, ஒவ்வொன்னையும் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா அதுல மாற்றங்கள் கண்டிப்பா இருந்தே தான் தீரும். வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் வந்து வந்து போய்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு நடப்பு என்ன அப்படின்னா, இன்னைக்கு நடப்பை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி மட்டுமே. கோச்சாரங்கள், இந்த கிரகங்களுடைய அமைப்பு, கிரகங்களுடைய பார்வை, இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் இன்னைக்கு. அப்ப இது நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் அனுபவிக்க வைக்கக்கூடிய சனி பகவானா இருந்தாலும் இந்த தசாபுத்தி காலங்கள் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிவாய்ப்புகள் உண்டு இந்த 2025ல. அடுத்து பூராட நட்சத்திரம், பரணி, பூரம், பூராடம் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து உங்களுடைய 6ஆம் இடமான ரிஷபராசிக்கும் உங்களுடைய 11ஆம் இடமான துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். அப்ப துலாம் ராசிக்கு குருவினுடைய பார்வை வருது. உங்களுக்கு 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துக்கு வந்து 2ஆம் இடத்துல குரு பகவான் வர்றாரு. அப்ப எப்படி இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில? ஏதாவது நல்ல மாற்றங்கள், இந்த நல்ல விஷயங்கள், ஒரு சுப காரியங்கள் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கூட உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த தனுசு ராசிக்கு. அப்ப இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஆடம்பரமான வீடு, அலங்காரமான மாளிகை, வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள், பிளாட் வாங்குறது, இந்த அதுல வீடு கட்டுறது, ஆடம்பரமான வீடா கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு 5க்கும் 12க்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல வந்து நீசம் பெற்று நீச வக்ரம் பெற்று இருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். இந்த 2025ல வீடு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் சால்வ் ஆக போகுது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குல இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவா இருந்தாலுமே சால்வ் பண்ணிடுவீங்க. அப்படி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நல்லதா மாறப்போகுது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அடிச்சு தூள் கிளப்பிடுவீங்க. அடுத்த பூராட நட்சத்திரம் உங்களுக்கு இந்த அடுத்து உத்திராடம். உத்திராடம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்து அதிபதி, 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்து அதிபதி, சிம்ம வீட்டுக்குள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவர் நல்ல நிலைமையில இருக்கார். அதாவது ஒரு மாசத்துக்கு ஒரு ராசியில பயணம் செய்யக்கூடிய கிரகம் சூரிய பகவான். மேச ராசி முதல் மீன ராசி வரை சித்திரை மாதம் தொடங்கி பங்குனி மாதம் வரைக்கும் பயணம் செய்வார். அப்ப இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசியும் 12 மாசத்துல கடந்து வந்துருவார். ஒரு வருஷத்துல 12 ராசியும் கடந்து வந்துருவார். அவர் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து நல்லது கெட்டது அமையும். ஆனா முற்றிலும் சுபக்கிரகமான குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், வளர்பிறை சந்திரன், இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். இந்த 2025ல வாழ்ந்த வாழ்க்கையோட 2024ல வாழ்ந்த வாழ்க்கையோட 2025 உங்களுடைய வாழ்க்கை விடிவு காலமாக போகுது. நன்றி, வணக்கம்.